மார்ச் 11, 2025 பாகிஸ்தானின் பாலோசிஸ்தான் மாகாணத்தில் பயங்கரவாதிகள் கடத்திய ரயிலில் இருந்து 104 பயணிகள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர் என்று அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். இந்த மீட்பு நடவடிக்கையில் பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் பாதுகாப்புப் படைகள் மேற்கொண்ட தாக்குதலில் 20 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர், மேலும் 12 ராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைந்தனர். BalochLiberationArmy இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளது. பயணிகள் கடத்தப்பட்ட நிலையில் பாதுகாப்பு படைகள் உடனடியாக விரைந்து வந்து தீவிர மோதல்களில் ஈடுபட்டனர். ஆனால் பாதுகாப்பு படையினரின் சிறப்பான செயல்திறன் காரணமாக அவர்கள் மீட்கப்பட்டனர். பாகிஸ்தான் அரசு இந்த பயங்கரவாத தாக்குதலை கடுமையாக கண்டித்துள்ளது. மேலும் பாலோசிஸ்தானில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு ரயில் போக்குவரத்து மீண்டும் வழக்க நிலைக்கு திரும்பியுள்ளது. பயங்கரவாதிகளுக்கு எதிராக விசாரணைகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு கூடுதல் சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் பாகிஸ்தானின் பாதுகாப்பு நிலைமைக்கான மிகப்பெரிய சவாலாக உருவாகியுள்ளது. மேலும் பாலோசிஸ்தானில் நிலவும் பிரச்சினைகளை உலகளவில் அதிக கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளது.